அருண் நினைக்கிறது இந்த ஜென்மத்தில் நடக்காது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, அருண் இப்போவும் பார்த்தீங்கன்னா முத்து மீனா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனையை உருவாக்கி அதில் அவன் குளிர்காயணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். பட் அது எக்காலமும் நடக்காது, நடக்கவும் கூடாது. இன்னைக்கு எபிசோட் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மீனா வழக்கம் போல அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் கால் பண்றாரு. அப்போ மீனா கிட்ட கேட்குறாரு, ஏமா நீங்கள் புதுசாக ஒரு பொக்கை ஒன்று பண்ணியிருந்தீங்களே, அந்த பொக்கே எனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ மீனா இருந்துக்கிட்டு, எங்க அது ஒன்றுனா தௌசண்ட் ருபீஸ், ரெண்டுனா டூ தௌசண்ட் ருபீஸ், நீங்கள் பணம் போட்டு விடுங்க நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அவரும் ஓகேன்னு சொல்லிட்டு பணத்தை உடனே போட்டு விட்டாரு. ரெண்டாயிரம் ரூபா போட்டு விட்டுட்டு எனக்கு நீங்கள் அந்த பொக்கையை வந்து கொடுங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இதை பார்த்த மீனாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். அப்போ விஜயா கேட்குறாங்க, என்ன இப்போதான் இங்கே நின்று பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே ஆர்டர் அப்படின்னு சொல்கிறா அப்படின்ற மாதிரி விஜயா கேட்க உடனே சுருதி இருந்துக்கிட்டு, ஆண்டி நான் தான் ஆண்டி என்னோட ஃபேஸ்புக்கில் அண்ட் என்னோட இன்ஸ்டாகிராமில் ஸ்டேட்டஸ் வச்சேன், இப்போது அவங்களுக்கு வந்து ஆர்டர் வர ஆரம்பிச்சிருச்சு, ஏதோ என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்ல உடனே மீனா இருந்துக்கிட்டு, சுருதி ரொம்ப நன்றி சுருதி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மீனா நீங்கள் எதுக்கு என்கிட்ட நன்றி சொல்கிறீங்க, இதெல்லாம் என்னோட கடமை, இது மட்டும் கிடையாது, என்னோட கிச்சனில் அதாவது என்னோட ஹோட்டலில் உங்களோட கடையோட விளம்பரத்தை வைக்கிறது தான் என்னோட இன்னொரு நோக்கமே அப்படின்ற மாதிரி சொல்ல மீனா எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. முக்கியமாக அண்ணாமலை, முத்து, ரவி எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ரோஹிணி மனோஜுக்கு மட்டும்தான் அப்படியே மூஞ்சில ஈயாடல் அப்படின்னு சொல்லலாம். ஆமா இதெல்லாம் என்ன பெரிய பிஸ்னஸ் அப்படின்ற மாதிரி மனோஜ் வழக்கம் போல அவனோட பாணியில பேச வழக்கம் போல முத்து பதிலடி கொடுக்க இந்த சம்பவங்களை தொடர்ந்து விஜயா வந்து ரொம்ப கிண்டல் பண்றாங்க. இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே அண்ணாமலை இருந்துகிட்டு, தயவு செஞ்சு நீ அடுத்தவங்களை பாராட்டுறதுக்கு உனக்கு பழக்கம் இல்லைனாலும் தயவு செஞ்சு நீ பேசாம இரு, பொறுத்துரு, யார் யார் என்னென்ன வேலை செய்வாங்களோ அந்த வேலையை அவங்கவுங்க செஞ்சுக்கிடுவாங்க, சரியா, நீ ஊடால புகுந்து ஆட்டையை குலைக்காத அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு. அண்ட் அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா இந்த மீட்டிங் கலையுது. ஸோ மீனா அந்த பொக்கேயை கொடுக்கறதுக்காக ஒரு இடத்துக்கு போறாங்க. அவங்களும் அந்த பொக்கேயை வாங்கிட்டாங்க. ஏமா சூப்பரா இருக்குமா, நான் இந்த மாதிரி டிசைன் எதிர்பார்க்கல. அண்ட் அது போக அடுத்து ஒரு ஃபங்க்ஷன் வருது, எங்க ஆஃபீஸர் ஒருத்தர் ரிட்டையர் ஆறாரு, அவருக்கு நாங்கள் இதே மாதிரி பொக்கே கொடுக்கணும், ஒரு நாலு பொக்கே நீ ரெடி பண்ணிக்கோமா, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே மீனா இருந்துட்டு, நீங்க டேட்டை மட்டும் சொல்லுங்கண்ணா, நான் பார்த்து உங்களுக்கு முடிச்சு கொடுத்துறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்க ஆன்லைன்ல கூட பண்ணிக்கோங்க, நான் வந்து எங்கன்னு சொன்னீங்கன்னா அங்கேயே வந்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. அவரும் ஓகேமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வண்டி எடுத்துட்டு போகும்போது தான் அங்கதான் சீதாவையும் அவங்க கணவரையும் பார்க்குறாரு. அப்போ ரெண்டு பேரும் ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து சீதா பார்த்துட்டு அக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிட மீனா வண்டியை நிறுத்திட்டு போய் என்ன சீதா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு சீதாவும் சந்தோஷமா பதில் சொல்றாங்க. ஆனா இதற்கு இடையில அருண் புகுந்து ஒரு வேலையை பார்த்தான் பாருங்க. நீங்களாம் நல்லா வேலை பார்க்குறீங்க, நீங்க நல்லா பிசினஸ் பண்றீங்க, முத்துவையும் உங்களுக்கு கீழே அட்ஜஸ்டண்டா சேர்த்துக்க கூடாது, எங்க டிரைவர்னா என்னங்க மரியாதை, யாராவது அவங்க கூட்டு சாப்பிட சொல்லுவாங்களா, இப்போ ஒரு டூருக்கு ஒரு நாலு பேரை கூட்டு போறாருன்னு வைங்களேன், அவருக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து இந்தாப்பா போய் சாப்பிட்டு வா அப்படின்னு சொல்லிடுவாங்க, அவரை பக்கத்துல வச்சு கூட சாப்பிட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்களுக்கு வந்து மீனாவுக்கு கோவம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இவன் பேச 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 பார்த்தீங்கன்னா மீனாவோட முகம் டோட்டலாகவே மாறிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்து நம்ம சீதா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வாங்க நீங்கள் முதல்ல கிளம்பலாம், தயவு செஞ்சு நீங்கள் வாயை வச்சுட்டு பேசாமல் இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லாமல் அவங்க வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. சரிக்கா நீ போயிட்டு வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கேருந்து போக சொல்லிட்டு நம்ம அருண்குமாருக்கு போய் அட்வைஸ் பண்ணுறாங்க. ஏங்க என்னங்க நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அக்கா கிட்ட போய் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அக்கா வந்து கஷ்டப்பட்டு அவள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா, டிரைவர் வேலை இப்போ என்ன அப்படின்னு தப்பான வேலையா, நீங்கள் எதுக்காக இப்படி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி சீதா சொல்ல உடனே அருண்குமார் இருந்துக்கிட்டு நான் என்ன சீதா சொன்னேன், நான் உண்மையை தானே சொன்னேன், அதானே நடந்துகிட்டு இருக்குது, அதானே உலக வழக்கம் அப்படின்ற மாதிரி சொல்ல, தயவு செஞ்சு நீங்கள் ஒன்றுமே சொல்ல வேண்டாங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீதாவும் அருண்குமாரும் கிளம்பிடுறாங்க. அண்ட் அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட வந்து நம்ம மீனா அன்னைக்கு சம்பாரிச்சாங்க இல்லையா, அந்த பணத்தை கொடுத்து அவங்க உண்டியலில் போட சொல்கிறாங்க. முத்து வந்து ஆல்ரெடி இருந்த உண்டியல் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, கொஞ்சம் ஃபில் ஆயிருச்சு அப்படின்றதுனால புதுசாக ஒரு உண்டியல் வாங்கிட்டு வந்து கொடுக்க, அப்போ முத்து சம்பாரிச்ச பணத்தை எல்லாத்தையும் மீனாவிட்ட கொடுத்து மீனா கிட்ட உண்டியலில் போட சொல்கிறாரு. அதே மாதிரி நம்ம மீனா சம்பாரிச்ச பணத்தை எல்லாத்தையும் முத்துக்கிட்ட கொடுத்து அதை அவங்க உண்டியலில் போட சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம மாடியிலே ஒரு ரூம் எடுக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போதே விஜயா உள்ள வர்றாங்க. விஜயா உள்ள வந்து என்ன வீட்டில் யாருமே இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போ முத்து இருந்துக்கிட்டு ஒரு நல்ல டாக்டரை போய் பாருங்க, கண்ணு சரியா தெரியல அப்படின்னு சொல்லுவாரு. உடனே விஜயா இருந்துக்கிட்டு கண்ணு சரியா தெரியல, யாருக்குடா கண்ணு சரியா தெரியல, எனக்கெல்லாம் கண்ணு நல்லா தான் தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வரும்போது பின்ன ரெண்டு பேரும் இப்படி குத்துக்கல் மாதிரி நிற்கிறோம், யாருமே இல்லையான்னு கேட்டீங்கன்னா என்ன விஷயம், நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, இங்க பாரு கேட்ட கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரவுண்ட் அடிச்சு எல்லாரையும் கூப்பிட்டுறாங்க. ஏங்க இங்க வாங்க, அது போக ரவி சுருதி வாங்க, மனோஜ் ரோகிணி நீங்க வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்கிறாரு. பிரச்சனையா, ஏன் நான் கூப்பிட்டாலே உங்களுக்கு பிரச்சனையா தான் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமா விஜயா நீ கூப்பிட்டாலே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம நோஸ்கட் பண்றாரு விஜயாவை. அதெல்லாம் இல்லைங்க, நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆர்வமா கேட்குறாங்க. அப்போ விஜயா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது ஒன்றும் கிடையாதுங்க, இப்போ நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, இங்க பாருங்க நீங்க ஏதோ பண்ண போறீங்க, ஏதோ சொல்ல வரீங்கன்னு தெரியுது, தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அது ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து ஒரு ரத்த தான முகாம் ஒன்று நடத்தலான் இருக்கேன், அதில் நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கிறணும் அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே விஜயாவோட மூஞ்ச பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது ரத்த தான முகாமா, நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விஜயாவோட மூஞ்ச மூஞ்ச பார்க்குறாங்க. நல்ல விஷயம் செய்யறதுக்கெல்லாம் உனக்கு அருகதையே கிடையாது, முதல்ல நீ செய்யவே மாட்டியே, நீ வந்து இப்படி சொல்றது தான் எங்களுக்கு சந்தேகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் விஜயாவோட மூஞ்ச பார்க்குறாங்க. யார்டா இவ, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாருமே ஷாக்ல இருக்காங்க. ஏன்னா விஜயா இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. அடிக்கொராட்டி சண்டை மூட்டி விடுவாங்க, கோல் மூட்டி விடுவாங்க, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்த நம்ம விஜயா இப்படி ஒரு விஷயம் பண்றாங்க அப்படிங்கும்போது எல்லாருமே அதிர்ச்சியில பாக்குறாங்க.
யாருக்குமே ஒன்றும் புரியலை. ஸோ அப்போ விஜயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எங்களுக்கு தெரியாது, நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தே ஆகணும், அது போக நீங்கள் எல்லாரும் பிளட் டொனேஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது மனோஜ் ரெண்டு ஸ்டெப்பு பேக்கில் போகிறாரு. நான்லாம் வரலப்பா, எனக்கே ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அப்போ முத்து வந்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. டேய் அவனே ரத்த சோகை பிடிச்சவன்டா, அவன் நம்ம கூட வந்து விளாண்டானா கொஞ்சமாவது பிளட் இருந்திருக்கும், அவனுக்கு தான் பிளட்டே கிடையாது, அவனெல்லாம் எதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம விஜயா இருந்துக்கிட்டு அதெல்லாம் தெரியாது, எல்லாருமே வரணும், எல்லாருமே வந்து ரத்தம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அண்ட் அப்படியே கட் பண்ணிங்கன்னா ரத்த தான முகாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ பார்வதிட்ட ஒன்று ஒன்றா கேட்குறாங்க, பார்வதி அவங்க வந்துட்டாங்களா, பார்வதி நம்ம மீடியால இருந்து ஆள் வர சொன்னோம்ல அது வந்துட்டாங்களா, முதல்ல அவங்க வந்துட்டாங்களான்னு பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்தா வந்துக்கிட்டே இருக்காங்க விஜய், அவங்க தான் முதல்ல வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மீடியா ஆட்களை கூட்டு வர, அப்போ விஜயா வந்து இங்கே பாருங்க, நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க, என்னை வந்து நல்லா தெளிவாக காட்டுங்க, நான் தான் இந்த விஷயத்தை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பர பைத்தியம், ஒரு விளம்பரம். ஏன்னா இவங்க வந்து எதுக்காக பண்ணுறாங்க, இவங்களுக்கு வந்து கௌரவ டாக்டர் பட்டம் வேணும் அப்படின்றதுக்காக தானே பண்ணுறாங்க. ஸோ இந்த விளம்பர பைத்தியம் என்ன பண்ணுது அப்படின்னா, நான் இப்படி பண்ண போகிறேன், நான் அப்படி பண்ண போகிறேன், நீங்கள் அப்படியே கவர் பண்ணுங்க, இப்படி கவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவங்கள ரெண்டு புகழ்ச்சி வந்து, நாங்கள் இந்த மாதிரி நல்ல விஷயம் பண்ணுறோம் அப்படின்றத விட நாங்கள் பண்ணுற இந்த விஷயத்தை நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு போய் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் தாங்க கிரேட், நீங்கள் தாங்க கிரேட் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களுக்கு ரெண்டு ஐஸை வச்சுட்டு ஸோ இப்படியெல்லாம் வீடியோ எடுக்கணும் அப்படியெல்லாம் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா செய்கிறாங்க. எல்லாருமே வேடிக்கை பார்க்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்களோட சொந்த குடும்பத்தாலே விஜயா விசித்திரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா விஜயாவோட ஆட்டிடியூடு வந்து வேற மாதிரி இருக்குது, ஏதோ இவங்க தான் மொத்தமாக இதை தாங்குற மாதிரியும், அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா இவங்க ஏதோ ஏதோ விஷயங்கள் பண்ணுற மாதிரியும், இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே போகிறாங்க, அங்கே போகிறாங்க, இங்கே நிற்கிறாங்க, அங்கே நிற்கிறாங்க, ஏய் அதை எடுத்து வை, ஏய் இதை எடுத்து வை, இது எதுக்கு அங்கே இருக்குது, இது எதுக்கு இங்கே இருக்குது, இது வந்து இங்கனக்குள்ளே எப்படி வந்துச்சு, அது வந்து எப்படி இங்கனக்குள்ளே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வேலை பார்க்குறாங்க. இந்த பம்பரமாக வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை இன்னைக்கு விஜயா கிட்ட நம்ம பார்த்தோம். ஸோ பயங்கரமாக அங்கிட்டு போகிறாங்க இங்கிட்டு போகிறது என்ன, அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் மீடியாக்காரங்களாம் கூப்பிட்டு வரும்போது எல்லாமே விஜயா பின்னாடி போய் பார்க்குறாங்க. அண்ட் ஃபஸ்ட்டு யார் ரத்தம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது விஜயா வந்து நான் தானே ஆர்கனைசேஷன் பண்ணேன், நானே ஃபஸ்ட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க என் உடம்புல எவ்வளோ ரத்தம் வேணுமோ எடுத்துக்கோங்க, எனக்கு வந்து எதுவுமே வேணாங்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே போய் விஜயா முஞ்சில ரெண்டு குத்து அப்படி குத்தணும் போல இருந்தது. சரி என்ன பண்ண போயிட்டு போட்டணும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிளட் எடுக்கிறாங்க. பிளட் எடுத்துட்டு விஜயா கொஞ்சம் உட்கார சொல்ல ரூமுக்குள்ளே போய் ஐயோ ரத்தத்தை அதை பிடுங்கிட்டாங்களே, ஐயோ என் ரத்தம் போச்சு, ரத்தம் போச்சு, ரத்தம் போச்சு அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணுற அலப்பறையாக இருக்கட்டும் அதெல்லாம் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா அடுத்ததாக யார் பிளட் கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜ். மனோஜை கூப்பிட்டு நீ கொஞ்சம் ரத்தம் கொடுத்துட்டு போடா அப்படின்ற மாதிரி சொல்ல அவர் இருந்துக்கிட்டு ஐயோ நானா நான் வரமாட்டேன்ப்பா என்னால் விடுங்க அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்கிறாரு. என்னது நீ விட மாட்டியா, இங்கே வா, நீ தான் முக்கியமான ஆளு, நீ ரத்தம் கொடுத்தே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி மனோஜை உட்கார வச்சு மனோஜ்கிட்ட இருந்து ரத்தத்தை உருவுறாங்க. அண்ட் அடுத்தடுத்து ஒவ்வொரு ஆளாக ரத்தம் உருங்குறாங்க. இப்போ வந்து முத்து மீனாவுக்கு டவுட் இருக்குது, இவங்க எதுக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு எபிசோட அதாங்க ட்விஸ்ட். நம்ம முத்து மீனா சேர்ந்து இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குது, இவங்க என்ன விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்க போறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.